ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ரவா அடை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவில் தண்ணி எடுத்து இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. அப்புறமா நான் மிக்சியில் மூணு வரமிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், ஆறு சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவையும் இதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நம்ம இட்லி மாவு ஆட்டுற அளவுக்கு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பதத்தில் தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியும் சேர்த்துற வேண்டாம். அப்புறமா அது கூடவே நான் காஸ் கா கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. நீங்கள் வீட்டில் தேங்காய் இருந்தாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம், நான் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி விட வேண்டாம். நம்ம தோசை மாவு அளவுக்கு அந்த மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிட்டுனா தோசை நல்லா வராது. கணக்காக தோசைக்கு நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்போமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல் சூடானதும் இதை நல்லா பரத்தி நல்லா நைஸாகவே சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியெல்லாம் செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் மாவு இல்லைன்னா ஒரு டென் மினிட்ஸ் தான் இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நைட் டிஃபனுக்கு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம தோசை சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். ரொம்பவே கலர்ஃபுல்லாக, ரொம்பவே கிறிஸ்பியாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.